புது வீடு கட்டுவதற்காக பூட்டிய வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளையடித்த தம்பதி கோவையில் கைதாகியுள்ளனர். கோவை மாவட்டம் பாப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அவரது மகனை பார்ப்பதற்காக வீட்டை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அவரது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த பதினெட்டு சவரன் தங்க நகைகள், லேப்டாப் மற்றும் செல்போன் ஆகியவை கொள்ளை போயிருப்பது தெரியவந்தது. அது தொடர்பாக சூலூர் காவல் நிலையத்தில் பார்த்திபன் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. காவல் ஆய்வாளர் மாதையன் தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். அந்த பகுதிகளில் சாலையில் பொருத்தப்பட்டிருக்கும் கண்காணிப்பு கேமராக்களை பயன்படுத்தி அங்குள்ள வாகன நகர்வுகளை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக இருசக்கர வாகனத்தில் ஒரு பெண்ணும் ஆணும் வந்துள்ளனர். அவர்களின் நடமாட்டத்தை தொடர்ந்து கவனித்த போது பூட்டிய வீடுகளை குறிவைத்து கைவரிசை காட்டுவது தெரியவந்தது. அவர்களை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். அவர்கள் ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி தேவி என்பது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து பார்த்திபன் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட பதினெட்டு சவரன் தங்க நகைகள், லேப்டாப், செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கொள்ளையடிக்க பயன்படுத்திய வாகனத்தையும் போலீசார் கைப்பற்றினர். கொள்ளைக்கார தம்பதியிடம் நடத்திய விசாரணையில் புது வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசையில் பூட்டியிருந்த வீடுகளை உடைத்து கைவரிசை காட்டியதாக வாக்குமூலம் அளித்தனர். கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் கடந்த ஏழு வருடங்களாக பல்வேறு வீடுகளின் பூட்டுக்களை உடைத்து கொள்ளைச் சம்பவங்களை அரங்கேற்றியிருக்கும் இந்த தம்பதி சுமார் இருபது குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என்பதும் தெரியவந்தது. பார்த்திபன் வீட்டில் கொள்ளையடித்த நகைகளை விற்பதற்காக தயாராகி வந்த நிலையில் தனிப்படை போலீசார் தம்பதியை கைது செய்து நகை மற்றும் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளனர். புது வீடு கட்ட பூட்டிய வீடுகளின் கதவுகளை உடைத்து கைவரிசை காட்டும் கொள்ளை தம்பதியின் பின்னணியில் வேறு யாரும் உள்ளார்களா என்ற கோணத்திலும் போலீசாரின் விசாரணை தீவிரமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.